ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னைக்கு நம்ம ஷோவில் கேங்கர்ஸ் இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கேங்கர்ஸ் இந்த படத்தில் சுந்தர் சி, வடிவேலு, வாணி போஜன், கேத்ரின் திரேசா இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு சத்யா, அதாவது சி சத்யா. இவர் ஆல்ரெடி சுந்தர் சி கூட 2 படங்கள் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து டைரக்ஷன் சுந்தர் சியே பண்ணியிருக்காரு. படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 hours 45 minutes கிட்ட வருது. அது ப்ளஸ் ஆர் மைனஸ் கொஞ்சம் இருக்குது இந்த படத்தில். அது அந்த டியூரேஷன் பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். கம்ப்ளீட்டாக அது படத்தை ஸ்டார்டிங்கில் நான் பார்க்கல, அதனால் சொல்கிறேன். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு சின்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபாலோட் பை ஒரு எக்ஸ்டெண்டட் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் லென்த்தோட கம்மியாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய லென்த்து. எப்படி இருந்தது ஓவராலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு சில விஷயங்கள் இந்த படத்தை பற்றி பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேலு. இந்த படத்துக்கு வடிவேலு ரொம்ப ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸுங்க. வடிவேலுவோட 90s kids எல்லாருமே வடிவேலு காமெடி எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதை மாதிரி ஒரு படம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு சுந்தர் சி கரெக்டாக அவர் யூட்டிலைஸ் பண்ணி ஒரு படம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இதை சொல்லிடுறேன். சுந்தர் சி நல்லா யூட்டிலைஸ் பண்ணிருக்காரு. ட்ராக்கும் ஒரு சில ட்ராக்ல நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே வடிவேலோட அந்த பழைய மேனரிசம்லாம் இந்த படத்தில் நிறைய பார்க்கலாம். அது வந்து இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சுந்தர் சியோட நார்மலான ஒரு சென்டிமெண்ட் ப்ளஸ் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் அப்புறம் காமெடி இதெல்லாம் கலந்த ஒரு ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தில் இருக்குங்க. அதை மாதிரி ஒரு டெம்ப்ளேட் யூஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எப்பயும் போல் ஒரு படத்தில் ஹீரோ பெருசாலாம் தேவையில்லை, யாரும் கேட்டு வெளியிலேருந்து ஒரு ஹீரோ கொண்டு வரதுக்கு பதிலாக அவரே அந்த கேரக்டர் பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணுவார். அதே மாதிரி தான் இந்த படத்தில் அவரே லீடாக பண்ணியிருக்காரு. அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. வேணா பெரிய ஒரு ஆக்டரை கூப்பிட்டு இதில் பண்ணுறதுக்கு பதிலாக அவரே பண்ணார்னா அவர் படத்துக்கு இன்னும் ப்ளஸ். எல்லாத்துக்கும் மேலே சம்பளம் அந்த தேவையில்லாத பட்ஜெட்லாம் குறையும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி அவரே நடிச்சு முடிச்சிருக்காரு. அது நல்லாவே பண்ணிட்டாரு. ஸோ படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வல் சுந்தர் சி டெம்ப்ளேட் கொண்ட ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபாலோட் பை நிறைய ஃபன்னியான செகண்ட் ஹாஃப் சீக்வன்சஸ் செகண்ட் ஹாஃப்ல இருக்குங்க. எஸ்பெஷலி லாஸ்ட் 30 மினிட்ஸ் வடிவேலு பண்ற காமெடி வேற லெவல் இருக்கு. பக்ஸ் அவர் கூட சேர்ந்து பக்ஸ், அப்புறம் முனிஷ்காந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபன் எலிமெண்ட் நிறைய கொண்டு வராங்க. அது சுந்தர் சி படத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சீன் மட்டும் கிளைமேக்ஸ் மட்டும் அப்படியே எக்ஸ்டென்சிவாக போகும். அது நிறைய படங்கள் உள்ளத்தை அளித்தாலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இதுவும் நிறைய ஃபன் எலிமெண்ட்ஸ் நிறைய காத்துட்டு இருக்கு. வடிவேலு வந்து செம ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் இந்த படத்து மூலியமா. அதே மாதிரி இந்த படத்துல எல்லா சீக்வன்ஸும் சிரிப்பு வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா சீக்வன்ஸும் அந்த அளவு சிரிப்பு இல்லை. பட் ஒரு 100% சிரிக்க வைக்கணும் ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா 70% ஒர்க் அவுட் ஆயிருக்கு எனக்கு. ஸோ நீங்களும் தேட்டரில் போய் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் மென்ஷன் பண்ணலாம். எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் வந்து ஓவராலாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு திரைப்படம்ங்க. இன்னைக்கு 2 hours 40 minutes கிட்ட ஒரு படம் எடுத்து எங்கேஜிங்காக வைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை கண்டினியூஸாக சுந்தர்சி லாஸ்ட் 2 மூவிஸும் பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் இந்த படத்துலையும் அதை பண்ணியிருக்காரு. ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்காது இந்த ஸ்க்ரீன் பிளே.
என்னன்னா லாஜிக்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. மோஸ்ட் ஆஃப் the heroes படத்துலையும் சரி, இதே மாதிரி டேரக்டர்ஸ் மூவிலையும் பார்த்தீங்கன்னா லாஜிக் பெருசாக இருக்காது. இந்த படத்துலையும் லாஜிக்லாம் தூக்கி போட்டு, ஆனால் ஃபேமிலியோட போனீங்கன்னா ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட், ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் உங்களை எங்கேஜிங்காக போர் அடிக்காமல் நிறைய fun sequences, emotional sequences, stunt sequences அப்படின்னு வச்சுட்டு உங்களை எங்கேஜிங்காக வச்சிருக்காரு சுந்தர் சி. அது மாதிரி ஒரு திரைப்படம் தான் கேங்கர்ஸ். வடிவேலு பிரைம் ஃபார்மில் இருக்காரு. ஒன் செகண்ட் சொல்கிறேன், வடிவேலோட காமெடியை நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படம் போய் பாருங்க. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அந்த வில்லன் கதாபாத்திரத்தில் வர எல்லாரும் அவங்க அவங்க கேரக்டரை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அவங்க அவங்க கேரக்டரை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கடைசியில் ப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு கேமியோ ஒன்று இருக்குது, அதையும் பாருங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நல்லாவே வந்திருக்கு. ஓவராலாக அந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அபோவ் ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான் கேங்கர்ஸ். இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 out of 5. தாராளமாக நீங்கள் ஃபேமிலியோட போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாங்க. அது மாதிரி தான் இந்த படம் வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.